அருமையான சௌகரியம், அட்டகாசமான வசதிகளுடன் கூடிய டிவிஎஸ் ஜூபிட்டர் ஒன் டென் அறிமுகம். இந்தியாவின் பிரபல ஆட்டோமொபைல் நிறுவனமான டி.வி.எஸ். மோட்டார் தனது புதிய ஸ்கூட்டர் வகை மாடலான டிவிஎஸ் ஜூபிட்டர் ஒன் டென் எனும் அடுத்த தலைமுறை தொழில்நுட்ப அம்சங்களை கொண்ட இருசக்கர வாகனத்தை அறிமுகம் செய்துள்ளது. இரண்டு சக்கர வாகன தயாரிப்பில் உலகளவில் முன்னணி நிறுவனமாக உள்ள டி.வி.எஸ். மோட்டார் நிறுவனம் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும் விதமாக தொடர்ந்து புதிய வகை வாகனங்களை அறிமுகம் செய்து வருகின்றன. அந்த வகையில் டி.வி.எஸ். மோட்டார் நிறுவனத்தின் புதிய வரவாக பல அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஜூபிட்டர் ஒன் டென் எனும் ஸ்கூட்டர் வகை மாடலை அறிமுகம் செய்துள்ளது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்ற அறிமுக விழாவில் கம்ப்யூட்டர் விற்பனை பிரிவின் துணைத் தலைவர் பினோய் ஆண்டனி, தமிழ்நாடு மண்டல விற்பனை மேலாளர் பத்மநாபன் ஆகியோர் புதிய ஜூபிட்டர் ஒன் டென் வாகனத்தை அறிமுகம் செய்தனர். புதிய வாகனம் குறித்து செய்தியாளர்களிடம் இருவரும் இணைந்து பேசுகையில், இந்த மாடலில் திறன் வாய்ந்த புதிய என்ஜின், அதிக மைலேஜ், பெர்ஃபார்மன்ஸ், பாதுகாப்பு, புதிய தொழில்நுட்பம் உள்ளிட்ட சிறப்புகளுடன் சந்தையில் அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தனர். குறிப்பாக புதிய ஜூபிட்டர் ஒன் டென் மாடல் பயனாளர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த புதிய மாடலின் வடிவமைப்பை பொறுத்தவரை ஹேண்டில் பார் நன்றாக பொருத்தப்பட்டிருக்கும், கால்கள் வைக்க அதிக இடம், இரண்டு ஹெல்மெட்களை வைப்பதற்கான இடவசதி, முன்பக்கம்.